வணக்கங்க. நான் வந்து திருவாசக பேச்சு போட்டியில் கலந்துக்கிறதுக்காக வேண்டி இந்த பதிவை வைக்கிறேங்க. நான் பிறந்தது தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுக்கா ஆத்திக்கோட்டை என்னும் கிராமத்தில் நான் பிறந்தேங்க. என்னோடய அப்பா பேர் பழனியப்பன், அம்மா பேர் ஜெயமணி. அதே பட்டுக்கோட்டை தாலுக்கா கருப்பூருங்கிற கிராமத்தில் என்னைய கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. என்னுடைய கணவர் பேர் வந்து சக்திவேல். எனக்கு இரண்டு குழந்தைங்க, அமுதன் முகிலன்னு ரெண்டு குழந்தைங்க. நான் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை நாங்கள் படிச்சிருக்கேன். நான் பட்டுக்கோட்டையில் தான் படித்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய படிக்கையில் பேச்சு போட்டியெல்லாம் சேர்ந்துருக்கேன், கலந்துருக்கேன், ப்ரைஸும் வாங்கியிருக்கேன். எனக்கு ஒரு ஆசை இதில் சேரணும்னு. இது எப்படி நான் கலந்துக்கிட்டேன்னா, எங்கள் பகுதியில் முசுந்தன்னு ஒரு குரூப்பு செயல்பட்டுக்கிட்டு வருது. அதில் தான் இந்த பதிவு வந்துச்சு, திருவாசக பேச்சு போட்டி அப்படின்னு. சரின்ட்டு கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட அடித்து கேட்டப்போ அவங்க ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் சார்கிட்ட தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சேங்க. நான் வந்து அதில் வந்து பத்து தலைப்பு கொடுத்துருந்தாங்க. திருவாசக பேச்சு போட்டின்னு பத்து தலைப்பு கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து மணிவாசகரி மெஞ்ஞானமும் விஞ்ஞானமும் அப்படிங்கிற தலைப்பு எனக்கு கொஞ்சம் பிடிச்சிச்சு. அதை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன். வாங்க பேச்சு போட்டிக்கு போகலாம். திருவாசக பேச்சு போட்டியில் வந்து பத்து தலைப்பு கொடுத்துருந்தாங்க. ஏதோ என்னால் தெரிஞ்சதை எனக்கு தெரிஞ்சதை தான் பேசலாம்னு சொல்லிட்டு இதுக்கு வந்தேன். என்னென்னா பத்து தலைப்பில் வந்து நான் ஒரு தலைப்பை தேர்ந்தெடுத்தேன். அதாவது மணிவாசகரின் மெஞ்ஞானமும் விஞ்ஞானமும் அப்படிங்கிற தலைப்பு எனக்கு ரொம்ப கவர்ந்துருந்துச்சு. அதை பற்றி தான் இப்போ பேச போகிறேன். ஆன்றோரே அறிவு சான்றோரே என் போன்றோரே வணங்குகிறேன். நான் பேச வந்த தலைப்பு மணிவாசகரின் மெஞ்ஞானமும் விஞ்ஞானமும் என்பதை பற்றியாகும். திருவாசகத்தை ஓதாத உற்றார் நிலர் பிறவாசகம் ஏதும் பயனன்றே என்ற மாணிக்க வாசகரின் திருவாசக வரிகளை வைத்தே நான் இந்த பேச்சு போட்டியை தொடங்குகிறேன். மாணிக்க வாசகரை பற்றி தெரிந்து கொள்வோம். இவர் பாண்டிய நாட்டில் திருவாரூர் என்ற ஊரில் பிறந்துள்ளார். இவர் தந்தையார் பெயர் சம்புதாச்சாரியார், தாயார் பெயர் சிவஞானபதியர். இவர் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வாழ்ந்துள்ளார் என்று கூறப்படுகிறது. இவர் இறந்த இடம் வந்து சிதம்பரம் அப்படின்னு இருக்கு. இவர் ஒரு அந்தண குலத்தை சேர்ந்தவர். இவர் இரண்டு நூல்கள் எழுதியுள்ளார். திருவாசகம், திருக்கோவர் என்று இரண்டு நூல்கள் இவர் எழுதியுள்ளார். இவர் மன்னன் அரியத்திர பாண்டியனின் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்துள்ளார். இவருக்கு அருள்வாசகர், பிரம்பராயர், மாணிக்க வாசகர் என்ற சிறப்பு பெயர்களெல்லாம் உண்டு. மெஞ்ஞானம் என்றால் என்ன? மெஞ்ஞானம் என்பது திருவாசகத்தில் உண்மையான நிலையான அதிகார சக்தி கொண்ட ஃபார்ம் பிஏஆர்ஏஎம் ஏகம் என்பதை அடைந்து கொண்டு வாழ்தலாகும். ஆன்மா தன் உண்மையான தன்மையை தெய்வீக ஒளியில் பிரகாசித்து பரமன் என்னும் பேரறிவோடு நேரடி தொடர்பு கொள்வதே மெஞ்ஞானம் ஆகும் என்று கூறுகிறார். இதன் மூலம் இறைவனோடு இரண்டர கலக்க வேண்டும். தன்னை விடுபட எல்லா சூழலிலும் பரபரப்பும் மோசமும் இல்லாத தூய அந்தஸ்தை பெற வேண்டும் என்று கூறுகிறார். விஞ்ஞானம். விஞ்ஞானத்தில் மாணிக்க வாசகரின் பாடல்களில் இயற்கை அறிவியல், விண்மீன்கள், உலகங்கள், மண்மீன், தாவரவியல், இயந்திரவியல், கணிதம் போன்றவைகள் அனைத்தும் அடங்கியிருக்கிறது. விண்மீன்கள், கோள்கள், உலகங்கள் இவை எண்ணிலடங்காதவை இருக்கிறது என கூறியுள்ளார். உலகம் உருண்டை என்பதை அறிவியல் பூர்ணமாக கூறியிருக்கிறார். திருவாசக பாடல்கள் ஐம்பத்தி ஓரு பகுதிகளையும் அறுநூ அறுநூத்தி எண்பத்தெட்டு பாடல்களையும் கொண்டதாகும். ஈசன் திருவிளையாடல்கள் எண்ணற்றவை. அது இவர் எழுதிய வரிகளில் ஒரே ஒரு கதையை மட்டும் நான் உங்களிடம் சொல்ல ஆசைப்படுகிறேன். அதாவது ஒரு முறை மதுரையில் வெள்ளப்பெருக்கு, வைகை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு எடுத்து கரை புரண்டு ஓடி இருக்கிறது. மன்னன் அரிமர்த்தன பாண்டியன் மக்களுக்கெல்லாம் ஒரு ஆணை பிறப்பிக்கிறார். அதாவது கரையில் இருக்கும் வெள்ளம் வந்து கோட்டையை தாண்டி உள்ளே வந்து ஊரே இது பண்ணிரும், அதனால எல்லோரும் வீட்டுக்கு ஒருவர் வந்து கரைகளை அடைக்க வர வேண்டும் அப்படின்னு ஆணை விடுறாரு. அப்ப அந்த பாண்டிய நாட்டுல வந்தி என்னும் மூதாட்டி, வயது முதிர்ந்த மூதாட்டி ஒருத்தர் வசித்து வந்திருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, புட்டை அவிச்சு அதை வித்து அதுல வர்ற காசை வச்சு சாப்பிட்டுட்டு இப்படி இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் புட்டை விற்கும் போது முதல் புட்டை சிவபெருமானுக்கு வைத்து அதை படைத்து விட்டு தான் பிறகு அவர் வந்து அந்த புட்டை விற்க கிளம்புறது. இப்படி வழக்கமா வச்சிருக்காங்க. இந்த பாண்டிய மன்னனின் கோரிக்கையை கேட்ட வந்தி கிழவிக்கு வருத்தம் அதிகமாகிவிட்டது. ஐயோ, நம்ம எப்படி போய் அடைக்க போறோம் அப்படின்னு இருந்தாலும் தடுமாறி எடுத்துக்கிட்டு போறாங்க அங்க ஆற்றங்கரைக்கு. போவையில இதை கண் ஈசனோட இது வந்து திருவிளையாடல் இது ஒன்று. அதை பார்த்த சிவபெருமான், நம்மளுக்கு எப்போ உணவு ப தயாரித்தாலும் அதை முதல் உணவை நமக்கு கொடுத்தாங்களே இந்த பாட்டி, இவங்களுக்கு நம்ம உதவி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையை உருவெடுத்து, நல்லா பையனாக உருவெடுத்து வந்து, பாட்டி உங்களுக்கு நான் கரை அடைக்கிறேன், நீ எனக்கு என்ன கூலி தருவ அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த பாட்டி, நான் என்ன வச்சுருக்கேன், பணம் காசை வச்சுருக்கேன், புட்டு தான் விற்கிறேன், இதை சாப்பிட தர்றேன்டா பேரா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரி கொடு, நான் சாப்பிட்டுட்டு போய் கரையை அடைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கையில அந்த புட்டை வந்து ஒரு குழாயில் வச்சு அப்படி அடிக்கிறது கொடுக்கறது.
அதை குடுக்கையில் உதிர்ந்து உதிர்ந்து அந்த புட்டெல்லாம் விழுந்துருது. உடனே வந்து பிடிக்கவே முடியலை. என்னடா அது சோதனையாக இருக்கே, பிடிச்சி பிடிச்சி கொடுக்கப்பட்டு விழுகுது அன்னைக்கு உதிர்ந்து அப்படின்னு நினைக்கையில அவர் எல்லாத்தையும் நானே சாப்பிட்டாரேன், நீ எப்போ பிடிச்சி பிடிச்சி கொடுக்கறது அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சாப்பிட்டுட்டு அங்கே போய் வேலையும் செய்யாமல் வேலை செய்பவர்களை குதாப்பு பண்ணிக்கிட்டு அங்கே இங்கேயும் ஓடி ஓடி விளையாண்டுக்கிட்டு அடைக்கவே இல்லை. இந்த மாதிரி திருவிளையாடல் நடத்திக்கிட்டு இருந்திருக்காரு. பணிகளை கவி கவனித்து கொண்டிருந்த அமைச்சருக்கு கோபம் வந்துவிட்டது. ஏய், நீ என்ன வேலையும் செய்யாமல் செய்பவர்களையும் கெடுத்து கொண்டே இருக்கிறாய் அப்படின்னு வரையில அப்ப பார்த்த மன்னனும் வந்துடுறாப்புல. பாண்டிய மன்னன் வந்தோடனே என்ன அப்படின்னு கேட்கல, இந்த மாதிரி வேலை செய்யும் இடத்தில் இவன் வேலையும் செய்யவில்லை, அந்த பாட்டிக்கு கொடுத்த இடம் அப்படியே இருக்கிறது அடைபடாமல், இவன் வர்றவர்களையெல்லாம் வேலை வாங்காம அது வேலை செய்பவர்களையெல்லாம் செய்ய விடாமல் சிரிப்பும் கூத்துமாய் செய்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே மன்னனுக்கு கோபம் வந்துருச்சு. ஏன்னா கரை புரண்டு வருது தண்ணி, நம்ம இப்படி இருக்க சூழ்நிலையில இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு கையில் அந்த அமைச்சர் கையில் அந்த பெரம்பை வாங்கி ஒரு அடி சொக்கனுக்கு அடிச்சிடுறாரு. அதாவது சிவபெருமானுக்கு அடித்த உடனே அனைத்து சீவராசிகள் மேலும் அது படுது, மன்னன் மேலும் படுது, அங்கே வேலை செஞ்சவங்க மேலும் படுது, எல்லார் மேலேயும் படுது. உடனே மன்னனுக்கு ஆச்சரியம் வழி எல்லாரும் என்ன என்ன அடிக்கிற என்ன அடிக்கிறேன்னு கேட்டவுடனே ஒன்றும் ஆச்சரியம் தாங்க முடியலை. அப்போ அவரை திரும்பி பார்க்கல ஓடி போய் ஒரு போட மண்ணை கொண்டு போய் அந்த அடிக்கிற இடத்துல போட்டவுடனே அனைத்து கரைகளும் நொம்பிடுது. அவர் வந்து மறைஞ்சிட்றாரு. உடனே தான் கடவுள் அப்படின்னு கையெடுத்து எல்லாரும் அந்த பக்கம் பார்த்து கும்பிட்றாங்க. பிறகு அந்த பாட்டியை வந்து மேலோகத்துக்கு அழைச்சிட்டு போனாருங்கிறதும் கதையில் இருக்குது. இப்படியெல்லாம் சிவபெருமானோட திருவிளையாடல்கள் நிறையா இருக்கு இல்லையா? அது வந்து அதில் ஒன்று அறிவு இறை ஞானத்தை கொடுக்கிறது என்று சொல்றார். இவர் பிறகு வந்த பாடல்களிலே அனைவரும் மாணிக்க வாசகரின் பாடல்களை புகழ்ந்து கூறியுள்ளார். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகம் இல்லை என்றும் கூறுகிறார். ஒரு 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 இடத்தில் ஒரு செயல் செய்ய விறகுகளை அடுக்கி அங்கே நெருப்பு உண்டாக்கணும்னு வச்சுங்களேன். அப்போ வந்து ஒரு சிறிய தீக்குச்சி நம்ம பயன் பயன்படுறது மாதிரி நம்ம செய்த பாவங்கள் அனைத்தும் ஓம் நமச்சிவாயா என்று கூறுவதன் மூலம் அனைத்தும் போய்விடும் என்று கூறுகிறார். திருவாசகம் எட்டாம் திருமுறை என்ற இடத்தை பிடித்துள்ளது. சைவ இலக்கியங்களில் வெண்மதி போல் திகழும் திருவாசகத்தின் திருவாசகத்தின் ஆசிரியருமான மணிவாசக மாணிக்க வாசகரும் சுமார் பல ஆண்டுகளுக்கு முன் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னே மெஞ்ஞானமும் விஞ்ஞானமும் எப்படி கலந்திருந்தது என்பதை தெளிவாக தனது பாடல்களில் விளக்கியுள்ளார்.
மாணிக்க வாசகர் கூற, அதாவது மனிதராகிய மாணிக்க வாசகர் கூற, தில்லையில் சிவபெருமானை தன்னுடைய கைப்பட ஓலைச்சுவடி எழுதி இந்த திருவாசகத்தில் கையெழுத்தும் எழுதியிட்டார் என்று கூறப்படுகிறது. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகம் இல்லை என்று வழக்கம் பேசப்படுகிறது. சமண நூல்கள் எழுதிய நால்வரில் இவரும் ஒருவர். மாணிக்க வாசகர் எழுதிய இந்த ஓலைச்சுவடி எங்கிருக்கிறது தெரியுமா? புதுச்சேரியில் இன்றும் வெள்ளி பெட்டிக்குள் பாதுகாக்கப்பட்டு சிவராத்திரி என்று ஒரு நாள் பூஜையாக மக்களுக்காக காமிக்கப்படுகிறது. திருவாச அப்படி அவர் என்னென்ன வித செஞ்சாரு, அதாவது அறிவியல் ரீதியாக எல்லாமே விளக்கமாக மாணிக்க வாசகர் பாடல்களில் கொடுத்துள்ளார். இப்பவும் மாணிக்க வாசகரை பற்றி திருவண்ணாமலையில் பத்து நாள் உற்சவ திருவிழா நடைபெறுகிறது. இது எதை குறிக்கிறது? அவருடைய சிறப்பையும் அவருடைய பெருமையையும் குறிக்கிறது. எனக்கு தெரிந்த வரிகளை, எனக்கு தெரிந்தவற்றை உங்களிடம் கூறி எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.